இந்த புஸ்தகங்கள் எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்கும். அதுவும் ஆயுர்வேதத்தில் ஒரு கரகண்ட மாதிரி எல்லா அந்த மேலேருந்து கீழே வரைக்கும் என்ன உண்டோ அவ்வளோமே சொல்லியிருக்கு ஆயுர்வேதத்தில். அதுவும் இல்லாமல் இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்காக நாங்கள் இந்த புஸ்தகங்கள்லாம் ஒரு டிஸ்கவுண்ட்லேயே கொடுக்குறோம். இந்த அவங்களுக்கு கட்டாயம் ரீச் பண்ணணும், அவங்களுக்கு ஆயுர்வேதத்தில் ஒரு நல்ல ஒரு ஈடுபாடு வரணும். இந்த புஸ்தகத்தை படித்து அவங்க தனியாகவே ப்ராக்டிஸ் பண்ணத்தக்கன ஒரு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான் இந்த புக்குகள் எல்லாமே இங்கே வச்சுருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஆன்மீகமான புஸ்தகங்களும் இதில் இங்கே அடங்கி இருக்கிறது. அதுவும் இல்லை அது சித்த வைத்தியத்தில் அந்த அதுவும் உள்ள புஸ்தகங்களும் இருக்கிறது. அப்புறம் வர்மா சம்பந்தமாக உள்ள புஸ்தகங்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு டிசீஸுக்கும் அந்த டிசீஸை எப்படி அதை டேக்கிள் பண்ணுறது, முடக்குவாதங்கிறத பற்றி அதை பற்றி இருக்குது. கழுத்து வலின்னா அதை எப்படி செய்யலாம், அதுக்கு மேனேஜ் பண்ணுறது எப்படி, அந்த மாதிரி எல்லா விதமான ஏரியாவையும் இந்த டச் பண்ணி இந்த புக்குகள் இருக்கிறது. இந்த புக்குகள் நாங்கள் இந்த ஸ்டாலில் வந்து நாங்கள் மகாதேவன் ஞாபகத்துக்கு பண்ணதுனால எல்லாம் ஒரு டிஸ்கவுண்ட் ரேட்லேயே கொடுக்குறோம். இதை இந்த புக்குகள் எல்லாமே ஒவ்வொன்றுமே ஒரு பொக்கிஷம். அந்த பிரின்சிபல் அண்ட் ப்ராக்டிஸ் ஆஃப் வஸ்திங்கிறது வந்து அதை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு வஸ்தியை தனியாகவே ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராக்டிக்கல் புக்குன்னு சொல்லலாம். பகவத்கீதை ஆஃப் வஸ்தின்னு சொல்கிறதுக்கு அந்த பிரின்சிபல் அண்ட் ப்ராக்டிஸ் ஆஃப் வஸ்தி சொல்லலாம். அது மாதிரி திரிதோஷ மெய்ஞான தத்துவங்கிறது வந்து Tamil இல் வந்த புஸ்தகம். அது வந்து கவர்மெண்ட்லேருந்து அவளுக்கு அவார்டு கிடச்சிருக்கு அந்த புஸ்தகத்துக்கு. அதே மாதிரி தான் இந்த ayurvedic principle and practice of மெடிசனுங்கிறது வந்து அது அந்த சப்ஜெக்டில் டோட்டல் எல்லா நாலேஜும் அதில் வந்துடுது. எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அருமையாகவே சொல்லியிருக்கிறது. இதெல்லாமே இந்த ஒரு புஸ்தகங்கள் எல்லாமே ஒரு ஒரு எல்லாமே ஒரு பொக்கிஷம் பொக்கிஷம்னு சொல்லலாம். யார் வாங்குறவங்களும் அதை லைஃப் டைம் கீப் அப் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் சரக சம்ஹிதை போன்ற பழைய புஸ்தகங்களை கூட சில நான் மேற்கொண்டு வராதுங்கிற புஸ்தகங்களை கூட நாங்கள் அதை ரிவைவ் பண்ணி எடிட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். புக்குகள் எல்லாம் அதாவது புதுசாக படிக்க வரக்கிறவங்கெல்லாம் இந்த புஸ்தகங்கள் எல்லாம் அவர் பொக்கிஷமாக தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு அந்த அடிமட்டத்திலிருந்து உள்ள நாலேஜிலேருந்து நல்ல ஒரு ப்ராக்டிஷனராக வரத்துக்குள்ள எல்லா இன்புட்ஸும் அதில் இருக்குது. அந்த அந்த ஒரு சௌகரியம் அந்த புக்கில் எல்லாமே இருக்குது. எல்லா புக்குமே அப்படி அந்த புக்கை வச்சுட்டே அவங்களுக்கு பண்ணலாம். பிரின்சிபல் அண்ட் ப்ராக்டிஸ் ஆஃப் ஆயுர்வேதாங்கிற புஸ்தகம் வந்து ஒரு படித்து முடித்து வெளியில் வந்தவனுக்கு அதை பார்த்துட்டு அப்படியே ப்ராக்டிஸ், அந்த என்ன சப்ஜெக்ட் இருக்கோ என்ன நோய் இருக்கோ அந்த நோயை பார்த்து அதுக்கு வேணுங்கிற பேசிக் மெடிசன்ஸ் எல்லாமே இருக்கும். அதை வச்சுட்டு அவங்க அதை வச்சுட்டு இம்ப்ரூவ் பண்ணலாம்.